இருக்குதுங்க. பெருசு ஒண்ணுமே இல்லாம குளத்துக்குள்ள இருக்காரு. அவர் ஐயோ இவ்வளவு பொம்பளை உட்கார்ந்துருக்காங்க, இந்த வேட்டியை நான் எப்படி வந்து எடுத்து கட்டுறது?
அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்குகிறார்கள்.
கிரியண்ணா, ஃபுட்பால் டீம் கொஞ்சம் மேலே வர சொல்லுங்க.
முத்தமிழர் வின்னர்ஸாக Naveen Sekar select Chenniyarkuppam. Players Harish, Nandagopal, Vishnu, Vignesh, Deva, Jagadish, Tamil, Dinesh. T V பரிசு வழங்கப்படுகிறது. வின்னர்ப்படுகிறது. முதல் பரிசு விபிசிசி ஐம்பதாயிரம் ரொக்கம், ஒரு கோப்பை, மாப்பணமும் ஒரு கோப்பையும் வழங்கப்படுகிறது. நகர இளைஞரணி போட்டியில் மூன்றாவது பரிசாக முதல் பரிசு ஐம்பதாயிரம், முதல் பரிசு ஐம்பதாயிரம் ஒரு கோப்பை, இரண்டாம் பரிசு இருபத்தைந்தாயிரம் ஒரு கோப்பை, மூன்றாம் பரிசு கோப்பை. முதல் பரிசு விபிசிசி, இரண்டாவது பரிசு.
இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம தலைவரை பார்த்து அவர் இன்னைக்கு மயக்கத்தில் இருக்கிறாரா? யாரு? நம்ம தலைவர். இன்னைக்கு எப்ப பயன்படுத்துவோம் அம்மாங்கிற வார்த்தையை? எப்ப பயன்படுத்துவோம்? வலி வர்றப்பதான். அம்மா ஆபரேஷன் பண்ணி ஒருத்தனுக்கு வயிறு வலிக்குதுன்னா அம்மா அம்மா அம்மான்னு அம்மான்னு தான் கத்துவானே ஒழிய, எவனாவது அவன் மனைவி பேரை சொல்லி வயிறு வலிக்குது லட்சுமி லட்சுமி அப்படின்னு கத்துறேன் ஒருத்தன். நர்சம்மா வந்து டேய் என்ன லட்சுமி அந்த நர்ஸு பேர் லட்சுமி. என்ன ஏன்டா கூப்பிட்ட நீ? இது நான் துவைச்சு காய போட்டிருக்க வேட்டி அப்படின்னா அப்புறம் எல்லா பொம்பளையிலும் எந்திரிச்சு ஓடி இருக்கனால் பெண்கள் எப்படி கவரப்படுகிறார்கள்ங்கிறதுக்கு நான் சொன்ன நகைச்சுவையை நான் பட்டிமன்றத்தில் சொன்னதை கேட்டு ரசிச்சு மீண்டும் என் கன்னத்தை தட்டி பாராட்டிய தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புதமான தலைவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ரசிகர். வேட்டி மட்டும் கட்டிட்டு வந்து ஒரு குளத்துல குளிச்சுட்டு அந்த வேட்டியை நல்லா துவைச்சு அலசி போட்டுருக்கேன். நாங்க பிரைஸ் வாங்கணுங்க, பைக் வாங்கணுங்க, சீல்டு வாங்கணுங்க. இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில நான் ஏன் எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு கேட்கல. ஏன்னா ஒரு ஊர்ல போய் கேட்டேன், ஐயா நாங்க எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு. அந்த ஊர்.